மரங்களை காப்பாற்ற தயாரிக்கப்படும் விதை பென்சில். பென்சில் உற்பத்திக்காக அதிக அளவில் வெட்டப்படும் மரங்களுக்கு மாற்றாக கார்ப்பரேட் நிறுவனங்களில் பயன்படுத்தி வெளியேற்றப்படும் காகிதங்களிலிருந்து விதை பென்சிலை உற்பத்தி செய்கிறது கோயம்புத்தூரை சேர்ந்த பெப்பா என்ற நிறுவனம். ஓராண்டிற்கு ஒரு மரத்திலிருந்து சுமார் 3 லட்சம் பென்சில்களை தயாரிக்க முடியும் என்றும் 200 கோடி பென்சில்களை தயாரிக்க சுமார் 80,000 மரங்கள் வெட்டப்படுவதாகவும் கூறுகிறார் பெப்பா நிறுவனத்தின் நிறுவனரான திவ்யா ஷெட்டி. அதே நேரம் பென்சில் தயாரிப்பிற்கு இவ்வளவு மரங்களை வெட்ட வேண்டிய அவசியமில்லை. அதற்கு பதிலாக பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் காகிதங்கள் கொண்டே இதை சாத்தியமாக்கலாம் என்கிறார் இவர். இவர்கள் தயாரிக்கும் இந்த விதை பென்சிலை பயன்பாடு முடிந்ததும் எங்காவது ஒரு இடத்தில் நட்டு வைத்தால் கூட அது மரமாக வளரும். இவ்வாறு மற்றொரு மரத்தை உருவாக்குவதன் மூலம் மரங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும் என்று திவ்யா ஷெட்டி குறிப்பிடுகிறார். விதை பென்சில் உற்பத்திக்கு விதைகளை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்வதன் மூலமாக விவசாயிகளும் இதில் பயனடைவதாக கூறுகிறார் பெப்பா இணை நிறுவனர் விஷ்ணுவர்தன். பென்சிலுக்கு மாற்றாக ஒரு பொருளை தயாரிக்கும் போது அதன் விலை பென்சிலின் விலையை ஒத்ததாக இருக்க வேண்டும் என்பது முக்கியம். வழக்கமான பென்சில் 5 ரூபாயாக இருக்கும்போது நாங்கள் தயாரிக்கும் பென்சில் 50 ரூபாயாக இருந்தால் அது ஒரு நல்ல மாற்றாக இருக்காது என்பது விஷ்ணுவர்தனின் எண்ணமாக இருக்கிறது. எனவே தரம், விலை இரண்டுமே நியாயமாக இருக்க வேண்டும் என்பதில் இந்த தயாரிப்பு நிறுவனம் தீவிரமாக இருக்கிறது.